Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இப்போ காலையில் வந்து டைம் இருங்க கரெக்டாக சொல்லிடுறேன். டைம் கரெக்டாக 10 ஆகுது. மட்டன் வாங்கிறதுக்காக கடைக்கு போயிட்டுருக்கேன். இந்த winter இல் நம்ம வெளியில் போனால் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக டைம் 10:05 ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள். சூரியனே இன்னும் வெளியில் வரல. அப்படியே கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரில. அப்படியே பனி மூட்டமாக அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, நாய்க்குட்டி எவ்வளோ பாவம் பாவம், குளிரில் ஒன்று மேலே ஒன்று படுத்து ஒதுருது. இங்கே பாருங்க, அப்படியே நம்ம நடந்து போகலாம். தெருவே பாருங்கள், அமைதியாக இருக்குது. ஏன்னா யாரும் வெளில வர மாட்டாங்க. எல்லோரும் இப்போ தான் எழுந்திரிச்சிருப்பாங்க. மேபி ஸ்கூல் போகிற பசங்க வேணால் எழுந்துச்சி ஸ்கூல் கிளம்பி போயிருக்கலாம். பட் அந்த மாதிரி வேலை எதுவும் இல்லாதவங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ குளிருது. அமைதியாக இருக்குது பாருங்க, ரோடு ஜிலோன்னு இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க ஸ்வெட்டரு, அப்புறம் வந்து இந்த மஃப்ளர், இது எல்லாமே வந்து நாங்கள் West Bengal இல் வாங்கினது. அது போட்டால் மட்டும்தான் எனக்கு வந்து இங்கே இருக்க குளிரே வந்து ஃபீல் ஆகாது. ஃபீல் ஆகாது மீன்ஸ் அதை என்னால் சமாளிக்க முடியும். பட் நான் வந்து நம்ம ஊரில் வாங்கின ஸ்வெட்டர்லாம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, நல்லா குளிர் தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, துவைக்கும் போது ஒன்று மாற்றி ஒன்று போட்டுக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ திக்காக இருக்குது. அவங்களுக்கு தெரியுது நம்ம இருக்கிற இடத்துல அந்த குளிருக்கான ஸ்வெட்ரு அப்புறம் வந்து மஃப்ளர்லாம் வாங்கும்போது அதோட திக்னஸ்ஸே அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. இருந்தாலும் இந்த முகம்லாம் தெரிகிற இடம்லாம் ஜிலு ஜிலுன்னு இருக்குது, கையெல்லாம் ஜிலு ஜிலுன்னு இருக்குது. இந்த ரோடு அவ்வளோ பரபரப்பாக இருக்கும் காலையில் 10 மணிக்கெலாம். எப்படி இருக்கு பாருங்க அந்த குளிருக்கு. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பனிமூட்டம் தெரியுது. எப்படி இருக்கு பாருங்க. இந்த குளிர்னால எந்த கடையும் திறக்காம இருக்காங்க பாருங்க. இந்த கடைலாம் எப்போ திறந்துருவாங்க, ஆனால் இன்னும் திறக்கவே இல்லை. எவ்வளோ மூங்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. இவங்க வந்து மூங்கில் வச்சு பந்தல் போட்டுக்குவாங்க. எங்கே ஃபங்க்ஷன்னாலும் மூங்கில் வச்சு ஒரு பந்தல் போட்டுட்டு கல்யாணத்துக்கு, பூஜைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பந்தல் போட்டு ரெடி பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த மூங்கில். இந்த மாதிரி சைக்கிள் ரிக்ஷாலே எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ மூங்கில் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பந்தல் போட்டு போர்வை விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ அதை காலி பண்ணிட்டாங்க. இப்போ வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதோ பாருங்கள், இந்த குளிரில் கூட இவங்க தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த சிலையெல்லாம் நாகப்பஞ்சமிக்கு செய்கிற சிலை இங்கே பாருங்கள் செஞ்சிட்ருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சைக்கிள் ரிக்ஷாலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே இருக்குது. 2 பேர் போகலாம் இதில்.
குளிரில் அந்த பாப்பா ரெடி ஆகி ஸ்கூலுக்கு போகிறா. எப்படி ரெடி ஆகிருக்கா பாருங்க. எல்லாரும் ஸ்வெட்டரோட தான் போயிட்டுருக்காங்க. வண்டியில் ஏறிட்டேன். சரியான குளிர். அந்த காற்று நம்ம மூஞ்சில் அடிக்கிறது. குளிர் ரொம்ப தாங்கவே முடியல, அப்படி இருக்க குளிர். எப்படி போகிறாங்க பாருங்க எல்லாரும் குளிருக்கு. இங்கே ஃபேமஸ் லுச்சி, மைதாவில் செஞ்ச பூரி, நியூஸ் பேப்பரில் சர்வ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே அப்படி தான் சர்வ் பண்ணுவாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே இங்கே நிறைய ஸ்வீட் கடை பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஸ்வீட் கடை. பர்ஃபி எல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். அதை உடச்சி எடை போட்டு தருவாங்க. அடுத்ததாக மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கடுகு பூ கட்டுக்கட்டாக விற்றுட்ருக்காங்க பாருங்கள். மார்க்கெட்டே கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது. நல்லா குளிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க, ஷொக்காலு. இது வந்து டேஸ்டே இல்லாமல் இருக்கும். இதை அரிஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படியே தோலை சீவிட்டு அரிஞ்சு சாப்பிடுவாங்க. வெள்ளரிக்காய் எல்லா காய்கறி வந்து இறங்கிட்டுருக்கு. இது என்னன்னு தெரியல, ஆனால் இங்கே விற்றுட்ருக்காங்க. இது ஏதோ ஒரு வேர் மாதிரி இருக்குது. இதோ பாருங்க, இங்கே பாக்கு எப்படி விற்றுட்ருக்காங்கன்னு. வெத்தலை பாக்கு இதெல்லாம் தாண்டி வந்தோம்னா இங்கே மட்டன் கடை இருக்குது. இந்த மார்க்கெட்லேயே தான். இதுதான் நான் மட்டன் வாங்குகிற கடை. 2 மட்டன் வெட்டி தொங்க விட்டுருக்காங்க. மட்டனோட விலை என்னன்னு கேட்டேன். அரை கிலோ 350 ரூபா சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா ஒரு கிலோ 700 ரூபா இன்றைக்கி ரேட்டு. இங்கே ரேட்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே ரேட்லலாம் இருக்காது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க. எங்கள் பாப்பாவுக்கு ஈரல் ரொம்ப பிடிக்கும், அதனால ஈரலும் வாங்கியிருக்கேன். 2 ஆட்டுக்கால் 400 கிராம் கறி வந்து 320 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கறிலாம் வாங்கிட்டு போகிறப்ப பார்த்தா இந்த மாதிரி பெரிய பெரிய இதை வந்து பதாபி லேபு அப்படின்னு சொல்லுவாங்க, அது விற்றுட்ருக்கு பாருங்கள். நம்ம ஊரில் பப்ளி மாஸ் பழம் நிறைய பேர் இருக்குது, அது விற்றுட்ருக்காங்க பாருங்கள். விலைலாம் கம்மி தான் இங்கே, 10 ரூபா 15 ரூபாய்க்கு தான் தருவாங்க. அப்புறம் மஞ்சள் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து இதில் வந்து பிழிஞ்சா, அந்த லெமனை பிழிஞ்சா ஜூஸ் வராது. இதை வந்து ஊறுகாய் போடுவாங்க அந்த லெமன் இது. அப்புறம் இது காரமாக இருக்கிற மிளகான்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரில. பட் ஆனால் அந்த மிளகா கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் இருக்குது. இவங்க வந்து பிக்னிக் போகிற கூட்டம். இப்போ பார்த்தோம் இல்லையா, பாட்டெலாம் போட்டுட்டு இவங்க ஒரு இடத்துல போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர கூட்டம் அவங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷேர் ஆட்டோவில் பின்னாடி இந்த மாதிரி 2-3 பேர் நின்றுட்டு போவாங்க. இங்கே இது வந்து சாதாரணம், இது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன், அதுதான். இது பாருங்கள், செமையாக இருந்துச்சு. அவர் அழுத்த அழுத்த சவுண்டு போட்டுட்டு நகர்ந்து போயிட்டே இருந்துச்சு. 90s கிட்ஸுக்கு தெரியும்.
இரு.
இதோட விலை 30 ரூபாய் அப்படின்னு சொன்னார். நம்ம ஊரில் இதோட ரேட் என்னன்னு சொல்லுங்கள். தாராளமாக 30 ரூபா கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை தாண்டி வந்தால் குளிருக்கு எல்லாரும் இந்த மாதிரி பேப்பர்லாம் கொளுத்தி குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு குளிர் இருக்கும் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.